Hi friends, welcome back to E S Appu Tailoring. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வந்து ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். கப் ஷேப்பெல்லாம் எடுப்பாக வர்றதுக்கு நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி டெய்லரிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம வந்து ப்ளவுஸ் பீஸை கட் பண்ணி எடுத்தாச்சு. பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வந்து நமக்கு மூணு பீஸாக இருக்கும். அந்த கப் ஷேப் தனியாட்டம், ஃப்ரண்ட் நெக்கு சைடு வந்து தனியாட்டம் இருக்கும். இப்போ நெக்கு வந்து நம்ம வரைஞ்சி எடுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு சைடு வரைஞ்சிருக்கேன். அது இன்னொரு சைடு பதியணுங்கிறதுக்காக அதுக்கு மேலே டார்க்காக அந்த மாதிரி வரைஞ்சிட்டு மடித்து வச்சு லைட்டாக தட்டி விட்டுக்கோங்க. நமக்கு இன்னொரு சைடும் அதே போல் ரவுண்ட் ஷேப்பு கரெக்டாக பதிஞ்சிரும். பதிஞ்ச பிறகு அதுக்கு மேலே இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுக்கோங்க. வரைஞ்சி விட்டுட்டு இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு வரைஞ்சிருக்கிறது வந்து நமக்கு தையலுக்கான அளவு. அதுக்கப்புறம் தான் நம்ம ரெடி அளவு வரைஞ்சிருக்கோம். இப்போ ரெண்டாவது வரை தான் ரெடி அளவு. ரெடி அளவில் தான் நம்ம தையல் போடணும். இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுக்கோங்க. இப்படி வரைஞ்சி விட்டால் நம்ம தையல் போடும்போது நமக்கு இந்த ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக வரும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து மெயின் கிளாத்தை எடுத்துக்கோங்க. மெயின் கிளாத்தில் நல்ல பக்கமாக எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே வந்து லைனிங்கை இந்த மாதிரி விரித்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் இப்போ உங்களுக்கு பின் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் ரெண்டு ஷோல்டர்லேயும் சென்டர்லேயும் ஒரு பின் பண்ணிக்கோங்க. அப்போ துணி விலகாமல் இருக்கும். இப்போ தையல் போடும்போது நம்ம ஃபஸ்ட்டு போட்ட லைனில் போடக்கூடாது, தையலுக்கான அளவு செகண்ட் லைனில் நீங்கள் போட்டுக்கோங்க. அதுதான் நமக்கு ரெடி அளவு. நமக்கு அந்த துணி வந்து கரெக்டாக நிற்குதான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. ரெண்டு துணியும் கரெக்டான அளவில் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. வளைவு வரும்போது கரெக்டாக வளைச்சி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தச்சு எடுத்துக்கோங்க. நமக்கு அந்த ரவுண்ட் ஷேப்பு கரெக்டாக வந்திருக்கு. அடுத்து உள்ளே இருக்க அந்த கழுத்து துணியை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அந்த தையலுக்கான அளவு வரைஞ்சி விட்டுருக்க அந்த அளவில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணி எடுத்த பிறகு இனி வந்து நீங்கள் பதிச்சு தையல் போடணும். பதிச்சு தையல் போடுறதுக்கு முன்னாடி சி உள்ளே வந்து சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ நம்ம பக்கம் மாற்றி எடுக்கும்போது நமக்கு அந்த ரவுண்டு வந்து கரெக்டாக வரும்.
இந்த மாதிரி எடுத்துட்டு நம்ம வந்து அதில் ஒரு பதிச்சு தையல் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம எப்போவுமே பதிச்சு தையல் போடும்போது நமக்கு வந்து பதிச்சு தையல் வந்து லைனிங் மேலே தான் போடணும், மெயின் ஃபேப்ரிக் மேலே போடக்கூடாது. அப்புறம் வந்து அந்த உள்ளே நிற்கிற துணி வந்து நம்ம மெயின் ஃபேப்ரிக் சைடு பார்த்து ம வைக்கக்கூடாது. நம்ம வந்து லைனிங் பார்த்து தான், லைனிங் சைடு பார்த்து தான் நம்ம வச்சு அதுக்கு மேலே தான் தையல் போடணும். அப்போ தான் நமக்கு அதுக்கு தையல் வந்து கரெக்டாக வரும். இந்த மாதிரி ஃபுல்லும் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்த பிறகு நம்ம அப்படியே உள்ளே மாற்றி எடுத்துட்டு நம்ம இதில் வந்து அதுக்கு மேலே ஒரு தையல் போட போகிறது இல்லை. நம்ம அந்த தையல் போடாமையே நீட் ஃபினிஷிங் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்படி உள்ள மாதிரி எடுத்துட்டு நீங்கள் இப்படி நல்லா தேய்ச்சி விடுங்க கையை வச்சு. அப்போவுமே நமக்கு வந்து கரெக்டாக அந்த நெக்கு வந்து கரெக்டாக வந்து நிற்கும். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் சுற்றி தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக துணி ரெண்டுமே விலகாமல் நமக்கு நெக்லையும் பதிச்சு தையல் இனி போடணும்னா போடாமல் நமக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம சுற்றிக்கும் தையல் போட்டு விட்டுக்கலாம். தையல் போடும்போது நீங்கள் அந்த ரெண்டு துணியுமே கொஞ்சம் நீவி நீவி விட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து உள்ளே வந்து சுருக்கம் வராமல் இருக்கும். நமக்கு எவ்வளோத்துக்கு உள்ளே சுருக்கம் வராமல் இருக்குமோ அதுக்கு தக்கன அந்த கழுத்து வந்து நமக்கு துணி வந்து மேலே எலும்பிட்டு காமிக்காது. இந்த மாதிரி சுற்றிக்கும் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நெக்கு நமக்கு கிளியராக இருக்குது. தையல் போடலை, நெக்கில் வந்து நம்ம பதிச்சு தையல் அதுக்கப்புறம் போடலை, பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி போட்டு எடுத்த பிறகு நம்ம சுற்றிக்கும் எக்ஸ்ட்ரா இருக்க மெயின் ஃபேப் ஃபேப்ரிக்கை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு வந்து லைனிங் தான் கரெக்டான அளவு. மெயின் ஃபேப்ரிக் வந்து நம்ம எக் எப்போவுமே எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கட் பண்ணுவோம். அதனால் மெயின் ஃபேப்ரிக்கை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லும் சுற்றிக்கும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பீஸ் வந்து தச்சு எடுத்தாச்சு. இனி சைடு உள்ள ரெண்டு கப் ஷேப்பும் நம்ம தச்சு எடுக்கணும். கப் ஷேப்புக்கு இந்த மாதிரி லைனிங்கும் நம்ம மெயின் ஃபேப்ரிக்கையும் எடுத்துக்கோங்க. வச்சுட்டு எடுத்துகிட்டு நம்ம சுற்றிக்கும் அதே ஜாயின் பண்ணிக்கோங்க. கரெக்டாக அந்த துணி வந்து ரெண்டு துணியுமே ஒரே மாதிரி வச்சுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்த பிறகு நம்ம சுற்றிக்கும் இருக்க எக்ஸ்ட்ரா துணியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம அடுத்த பீஸையும் அதே போல் தச்சு எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம என்ன கவனிக்கணும்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரெண்டு கப் ஷேப்புமே இந்த ஆப்போசிட் ஆப்போசிட் சைடாக போட்டுக்கோங்க. மெயின் ஃபேப்ரிக் மேலே வர்றது மாதிரி போட்டுட்டு நம்ம ரெண்டு சைடும் ஒரே மாதிரி இருக்க மாதிரி போட்டுட்டு லைனிங்கை அதுக்கு கீழே வச்சுக்கோங்க. ரெண்டு சைடுமே லைனிங்கை கீழே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறவு நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. அந்த ஷேப்பு கரெக்டாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம தைக்கும்போது நமக்கு வந்து நம்ம மெயின் பீஸ் கூட அந்த ஃப்ரண்ட் கழுத்து பீஸ் கூட நம்ம ஜாயின் பண்ணும்போது நமக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இதே இது நம்ம கவனிக்காமல் ஒரு சைடு வந்து லைனிங் மேலேயும் இன்னொரு சைடு லைனிங் கீழேயும் வச்சு நம்ம இப்படி மாற்றி வச்சு தைச்சிட்டோம்னா நம்ம வந்து திருப்பி அந்த கழுத்து பீஸ் கூட நம்ம ஜாயின் பண்ணும்போது நமக்கு வந்து ஒரு சைடு லைனிங் மேலேயும் இன்னொரு சைடு மெயின் ஃபேப்ரிக் மேலேயும் இருக்க மாதிரி இருக்கும். நமக்கு வந்து திருப்பி பிரிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால நீங்கள் ரெண்டு கப் ஷேப்பையுமே ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடு போட்டுட்டு லைனிங்கை கீழே வச்சு தச்சிக்கோங்க. உங்களுக்கு அடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணும்போது எந்த பிரிக்கிறதுமே வராது, நமக்கு ஈஸியாக இருக்கும்.
இந்த மாதிரி ரெண்டையுமே நீங்கள் தச்சு எடுத்துக்கோங்க. இப்போ தச்சு எடுத்த பீஸை நீங்கள் தனியாக வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம கப் ஷேப் வந்து இன்னும் கொஞ்சம் எடுப்பாக வர்றதுக்காக நம்ம வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த கப் ஷேப் ரவுண்ட் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வெட்டியிருக்கீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கிராஸ் பீஸ் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு பீஸாக இருக்கிறதுனால கிராஸ் பீஸை ஜாயின் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கிராஸ் பீஸை ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம கிராஸ் பீஸை ஃபஸ்ட்டு ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு நம்ம அந்த கப் ஷேப்பு கட் பண்ணியிருக்கோம்ல, அந்த கப் ஷேப்பில் வச்சு கரெக்டாக தையல் போட்டுக்கோங்க. கரெக்டாக அந்த வளைவு வரும்போது வளைச்சி தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்த பிறகு அதை அப்படியே விரித்து வச்சுட்டு நீங்கள் ஒரு அதுக்கு மேலே ஒரு பதிச்சு தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பதிச்சு தையல் போட்ட பிறகு நீங்கள் அதுக்கு பிறகு அதை உள்ளே மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி உள்ளே மடிச்சுட்டு இன்னொரு தையல் அதுக்கு மேலோட அந்த அரை இன்ச்சில் போட்டுக்கோங்க. இப்படி போடும்போது நமக்கு வந்து அந்த கப் கப் ஷேப்பில் வந்து கொஞ்சம் அது ஸ்டிஃப்னஸ் கொடுக்கும். ஸ்டிஃப்னஸ் கொடுக்கும்போது அந்த டாட் வந்து நம்ம கப் ஷேப் வந்து கொஞ்சம் பார்க்குற நல்லா வரும். இந்த மாதிரி போட்ட பிறகு நம்ம அந்த கப் ஷேப்பை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உள்ளே வச்சுக்கோங்க. அந்த கரெக்டாக இந்த மாதிரி உள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கு மேலே ஃபஸ்ட்டு தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நமக்கு அந்த துணி கொஞ்சம் எலும்பி நிற்கும். அது வந்து இன்னொரு தையல் கூட அதில் சைடில் போட்டுக்கோங்க.
இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், அந்த கப் ஷேப்பு நமக்கு ரவுண்டாக சூப்பராக வந்திருக்கும். இதே போல் நம்ம அடுத்த சைடும் நம்ம தச்சு எடுத்துக்கலாம். அடுத்த சைடும் அதே போல் எடுத்துக்கோங்க. கிராஸ் பீஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ரெண்டாக மடிச்சுட்டு நம்ம கீழேருந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து அதை இப்படி விரித்து வச்சு நீங்கள் பதிச்சு தையல் போட்டுக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி உள்ளே மடித்து வச்சு இன்னொரு தையல் போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம கழுத்துக்கு கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி தான் ஜாயின் பண்ணணும். இந்த மாதிரி தச்சுக்கோங்க. அடுத்து அந்த கப் ஷேப்பை எடுத்துகிட்டு அதே போல் கரெக்டாக கைக்குழி சைடு பார்த்து கரெக்டாக வச்சுக்கோங்க. கை சைடு எந்த சைடு வருதுன்னு பார்த்து கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதே போல் உள்ளே வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நம்ம அந்த அரை இன்ச்சு இங்கே உள்ளே தள்ளி போட்டிருப்போம்ல, அந்த இதில் வச்சு தையல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த எண்டில் போட்டுக்கலாம். அடுத்து அந்த ச எண்டில் பதிச்சு அது மாதிரி ஒரு தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இனி வந்து கைக்குழி வந்து நம்ம குளிச்சு வரைஞ்சி விடணும். அதுக்காக இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சுக்கு உள்ளே குளிச்சு வரைஞ்சிக்கோங்க. குளிச்சு வரைஞ்சிட்டு அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ கீழே வந்து நம்ம பட்டி போல் ஜாயின் பண்ணிக்கலாம். பட்டி கிடையாது, நம்ம கீழே வந்து ஒரு எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து உள்ளே வந்து ம அடித்து திருப்ப போகிறோம், அவ்வளோதான். இதுக்கு பட்டி கிடையாது. அதுக்காக உங்களுக்கு அந்த துணியில் உள்ள பார்டர் இருக்குன்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம பிளெயின் பீஸ் கொடுக்கறத விட இந்த மாதிரி பார்டர் கொடுத்தா இன்னும் பார்க்குற நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து இது பார்டர் வந்து நமக்கு ஃப்ரண்ட் சைடு பார்த்தா வச்சா இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்காக இந்த மாதிரி கெட்ட பக்கம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் தையலுக்கு எவ்வளோ விட்டுருக்கீங்களோ அந்த அளவில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து அதை அப்படியே விரித்து வச்சு ஒரு பதிச்சு தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பதிச்சு தையல் போட்டுட்டு அதை அப்படியே உள்ள மரம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் இன்னொரு தையல் கூட போட்டுக்கோங்க. அப்போ நமக்கு அது நீட்டாக நிற்கும். அதுக்காக இந்த மாதிரி போட்டதுக்கு பிறகு நமக்கு அந்த மேலே துணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ப்ரௌன் துணி தெரியுது. அந்த துணியை ம உள்ளே மடித்து விட்டுட்டு நமக்கு அந்த பட்டி துணி மட்டும் தெரிகிறது மாதிரி மடித்து விட்டு தச்சிக்கலாம். இப்போ பாருங்கள் நமக்கு ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குல்ல, அழகாகவும் இருக்குது. பாருங்கள் அந்த கப் ஷேப் பாருங்கள், நமக்கு நீட்டாக வந்திருக்கு. அதே போல் நெக்கு பாருங்கள், நெக்கில் வந்து நம்ம தையல் போடாமல் பதிச்சு தையல் போடாமல் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.